அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கரன் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கரன் அவர் மிக வலுவாக மூன்றாம் இடமான சகாயஸ்தானம் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்கிறார் எனவே உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் பணமலையில் நனையக்கூடிய யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு நடந்தே தீரக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் அவருடைய சப்தம் பார்வை மிகவும் பாக்கியஸ்தானத்தில் அற்புதமாக பதிகிறதுங்க சுக்கரன் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கைகூடக்கூடிய யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாக சுக்கரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுக அதிபதியாக வசதி வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு சுக்கரன் உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும்போதோ பல்வேறு வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அந்த வகையில் மே இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடியவதற்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் சுக்கிரன் எனவே பணமழையில் உறுதி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக சுக்கிரனின் ஆட்சி வீடு ரிசபம் மற்றும் துலாம் என பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் சஞ்சரிப்பாருங்க உச்சவீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளையும் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பாரு ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறு பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஏனென்றால் துவக்கத்தில் சூரியனுடனும் நான்காம் தேதிக்கு பிறகு புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலத்தில் உச்சம் பெற்று வலுவாக பாருங்க இணைந்து போகிறார் பொதுவாகவே சுக்கிரன் ஒரு கிரகத்துடன் இணையும் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாகும் அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கும் பாரு வித்யாக்காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது புத யோகம் மிக வலுவாக கிடைக்கும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு இதைவிட சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக ரெண்டரை நாட்கள் பாருங்க அந்த ரெண்டரை நாட்கள் பணமலையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிறைய வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் திட்டமிட்ட பணிகளை தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரனால் நனைய நனையப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரனுடன் இணைந்து சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் குரு புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணியும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுகிறது இது போன்ற அமைப்பு கடந்த பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதீதமான கிரகங்களின் சேர்க்கை என்பது அளவில் மாற்றத்தையும் அதிரடியான உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இரண்டு நான்கு ஏழு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி பாருங்க அதிலும் ஆட்சி பலம் பெறும் போது சொல்லவே வேண்டாம் நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்ற நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் அதே வேளையில் சுக்ரன் அஷ்டமத்திலோ இருக்கும் போது சில தடைகள் இருக்கும் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை பனிரெண்டு பத்து ஆகிய இடங்களிலும் அந்த இடத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறாருங்க சுக்கிரன் மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை விருச்சகராசியின் மீது செலுத்துகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகம் உண்டு ஏனென்றால் புதனை பொறுத்தவரைக்கும் நட்பு கிரகமாக சுக்கரன் இருக்கிறார் அதே போன்று சனி ராகு கேதுவிற்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாரு சமகிரும் குருவும் இருக்கின்றன செவ்வாய் கிரகம் என்றால் அது நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் தான் பார்க்கப்படுகின்றன சூரியனையும் சந்திரனையும் பகை கிரகமாக சுக்கரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சுக்கரனை சமகிரகமாக பார்க்கிறார் இது மிக பெரிய மாறுபட்ட பார்வையாக இருக்கிறது எனவேதான் சூரியன் சந்திரனுடன் இணையும் போது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் இது மட்டுமல்லாது தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிகப்பெரிய மாறுதல் உருவாகும் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையை எடுத்துக்கொள்ளலாம் ஒரு பேருந்து ஒரு மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது அந்த மலைப்பகுதியில் சென்று கொண்டு போது புயல் காற்று இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பிக்கிறது பயங்கரமாக இடி சத்தம் விண்ணை புலக்கக்கூடிய அளவிற்கு அந்த பேருந்தை பார்க்கக்கூடிய வகையில் வந்து கொண்டிருக்கிறது இதை பார்த்த அனைவரும் அந்த பேருந்தில் இருப்பவர்கள் அனைவருமே அப்படி ஆழ்ந்து போகும்போது அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இன்று நாம் மறிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது போல தெரிகிறது என்று சொல்கின்றனர் ஆனால் அதற்கு மற்ற வேறு சில நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த பேருந்தில் யாரோ ஒருவர் மறிக்க வேண்டும் அதற்காக இந்த பேருந்து முழுவதையும் தீர்ப்பதற்காக இடி நம்மை துரத்தி கொண்டிருக்கிறது எனவே அவற்றிலிருந்து தவிர்க்க வேண்டும் என்றால் பேருந்தை நிறுத்திவிட்டு ஒவ்வொருவராக உள்ள அந்த மரத்தை போய் தொட்டுவிட்டு வந்து பேருந்தில் ஏறிக்கொள்ளலாம் அந்த மரத்தை போய் தொடக்கூடிய வேலையில் இடி அவரைதான் தாக்க வேண்டும் என்றால் அவரை தாக்கி இறந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படட்டும் மற்றவர்கள் உயிருடன் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனையை ஒரு நபர்கள் வழங்குகிறனர் ஆனால் இதை ஏற்காமல் நாம் தனித்து செல்வதை விட ஒருவர் தீர்த்தியாகம் செய்வதை விட நாம் கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் நிச்சயமாக எந்த பாதிப்பும் வராது என்று ஒரு நபர் சொல்கிறார் ஆனால் அவருடைய பேச்சை யாருமே கேட்கவில்லை தங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கின்றனர் ஒருவர் முதலில் இறங்கி சென்று பேருந்து தொலைவிற்கு சற்று தூரம் சென்று அருகாமையில் உள்ள ஒரு மரத்தை தொட்டு நிற்கிறார் இடிமின்னல் அவரை தாக்கவில்லை அங்கிருந்து வேகமாக ஒடியாந்து பேருந்தில் ஏறிக்கொள்கிறார் அப்பாடா நான் உயிர் பிழைத்தேன் என்னை இடி ஒன்றும் செய்யவில்லை என்று திருமூச்சு விடுகிறார் இதைத் தொடர்ந்து மற்ற பயணிகளும் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி செல்கின்றனர் பெரும்பாலும் அனைவரும் சென்று வந்ததற்கு பிறகு நாம் தனித்து இருப்பதை கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நபர் மட்டும் இன்னும் செல்லவே இல்லை அவர் மட்டும் தான் இன்னும் அந்த மரத்தின் அருகாமையில் செல்லாமல் பேருந்தில் இருக்கிறார் உடனே அந்த பேருந்தில் இருந்த அனைவருமே நீ ஒருவன் சாக வேண்டும் என்பதற்காக எங்கள் அனைவரையும் சாகடிக்க திட்டமிட்டுள்ளாயா என்று சொல்லி இந்த நபரை பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டு நீ போய் மரத்தை தொட்டுட்டு வா என்று சொல்லி அனுப்பிவிட இதில் உடன்பாடு இல்லாமல் அந்த மரத்தை நோக்கி செல்கிறார் அந்த மரத்தின் மீது கையை வைக்கிறார் கை வைக்கும் போது இடியானது தாக்குகிறது விழுந்த சதத்தில் கண் மூடுகிறார் கண் மூடி கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த இடியானது பேருந்தின் மீது விழுந்து பேருந்தில் மின்சாரம் பாய்ந்து அனைவருமே அங்கு இறந்து போகின்றனர் மடிந்து போகின்றனர் அப்போதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருகிறது இந்த ஒரு நபருக்காக அங்கு இருந்த அனைவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டு இருக்கிறது இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் நாம் செய்த ஏதோ ஒரு நன்மையும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல இன்னல்களை விலக்கிவிடக்கூடிய ஒன்றாக அமைகிறது அதே போன்றுதான் சுக்கிரன் தனித்து இருப்பதை விட குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது சுக்கரனுடன் இணையக்கூடிய பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது குரு முழுமையாக ரிசவராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ராகு மீனராசியில் முழுவாக இந்த சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் கேது கன்னிராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் சந்திரன் பல்வேறு இடங்களில் புதன் இருபத்தி நான்காம் தேதியில் இருந்து சுக்கரனுடன் இணைந்தும் பிறகு தனது சொந்த ராசியான மீன ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள் ஆட்சிபலம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது அதாவது மீன ராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே வேளையில் சந்திரனும் கடகராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் ஏற்கனவே வலுவாக தனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று செஞ்சிருக்கிறார்கள் இப்படி பல கிரக நிலைகள் பலம் பெறுவதால் பணமழையில் நனையப்போவது உறுதி பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்க போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் சுக்கரனின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற பல விஷயங்கள்ல எப்பற்ற மாறுதல் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கரன் மூன்றில் ஆட்சி பலம் வருவது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவும் அங்கு சஞ்சரிக்கிறார் பொதுவாக இந்த இரண்டு கிரக நிலைகளும் மூன்றில் சஞ்சரிப்பது நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் குபத்துவ பாதையில் மூன்றில் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே குருவுடன் இணையக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றிற்கு தீர்வு காணக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை சொத்து மற்றும் குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகத்தை ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் பல்வேறு வகையில இருந்து வந்த நீதிமன்ற வழக்குகள் குழப்பமான பல விஷயங்கள்ல திடகாத்திரமான முடிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு இடமாறுதல் தொழில் மாறுதல் உத்தியோக மாறுதல் என எவை மாற்றத்தை சந்தித்தாலும் அவை உங்களுடைய வளர்ச்சியையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது விரைவில் முன்னேற்றம் காண வேண்டும் என்று நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல முடிவுகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது சுப காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் விடுபட்ட பல்வேறு வகையில தடையை சந்தித்த நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுகிறது உறவினர்களிடம் ஏற்பட்ட பகை உணர்ச்சி சற்று தனிவதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது எனவே எதிர்கொள்ளுங்கள் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பதும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி உண்டு நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான குருவும் ராஜயோகாதிபதியான பெண்மணிகள் எவ்வளவு பெரிய காரியத்தை திட்டமிட்டாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு சற்று அலைச்சல் இருப்பது யதார்த்தமான உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கிறது மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் போராடி மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி கனமழையில் நனையக்கூடிய யோகம் உறுதியாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமையும் மீன ராசிக்காரர்களுக்கு